ஐயோ, கால் அடிபட்டிருக்க.
ஏமா இந்த பக்கமா கருவாயன் வந்தானா?
இல்லைங்களே.
என்ன இது?
என்னோட சுருக்கு பையங்க.
ஜாக்கிரதையா வச்சுக்க.
ஐயா, வந்தது வந்தீங்க, இந்த விறக்கட்டை கொஞ்சம் தூக்கி விடுங்களேன்.
ம்.
ஏய் சோபி, இங்க வா.
விறகண்ணமா இந்த கணம் கணக்குது.
இது வைரம் பாஞ்ச கட்டை, அதான் இந்த கணம் கணக்குது.
ஏ வைரம், கருவாயனை பார்த்தா சொல்லி அனுப்பு, ஏமாத்தலாம் நினைக்காத.
ஐயோ, நீங்க எவ்வளவு பெரிய புத்திசாலிங்க, உங்களை ஏமாத்த முடியுமா? ஏ சிகப்பி, நன்றி.
கமா.
பாத்து சிகப்பி, நீ வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வா.
எனக்கு தெரியும்டி காளியம்மா, உள்ள கருவாயன் இருக்கான்னு. நான் போயிட்டு வரேன்.
ரொம்ப வலிக்குதா? கொஞ்சம் பொறுத்துக்கியா, நான் போய் ஆஸ்பத்திரியில மருந்து வாங்கிட்டு வரேன்.
ம், அடிபட்டு மருந்து போட இங்க யாராவது வந்தாங்களா?
அப்படி யாரும் வரலீங்க.
கருவாயனை ஷூட் பண்ணியும் அவன் எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டான். ஒருவேளை மருந்து போட இங்க வரலாம். வந்தா நீ உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
சரிங்க.
இல்ல அடிபட்ட காயத்துக்கு யாராவது மருந்து கேட்டா நீ கொடுக்க கூடாது.
சரிங்க.
ம், உனக்கு என்ன?
கால்ல முள்ளு கிழிச்சிருச்சு, மருந்து போட வந்தேன்.
ம், மூர்த்தி, நீ இங்கேயே இருந்து கவனிச்சுக்கோ, ஜாக்கிரதை.
பஞ்சில கொஞ்சம் மருந்து வச்சு கொடுங்களேன்.
கட்டு கட்டியாச்சுல, பின்ன எதுக்கு?
நான் காட்டு வேலைக்கு போறவ, கையில கொடுத்தீங்கன்னா நாளைக்கு வச்சுக்குவேன்.
சரி சரி, வாங்கிட்டு போ.
யோ, இந்த விறகுக்காரி வீட்டுல என்ன வச்சிருக்கேன்னு தேடி வந்தீங்க?
ஒண்ணுமில்ல.
ஊருக்குள்ள போகணும், பையனை பார்த்தாகணும். இப்ப என்ன பண்றது? ஏய்,
ஏன் சாமி?
யார் நீ? ஊருக்கு புதுசா இருக்கு.
நான் அம்மாசையோட மச்சான், சமயநல்லூர்ல இருந்து வந்திருக்கேன்.
அப்படியா? துணி மட்டையெல்லாம் கொடு, அம்மாசி வீட்டுல நான் கொண்டு போய் சேர்த்துறேன்.
ஆ, நீ யாரு என்னன்னு தெரியாம எப்படி சாமி கொடுக்கறது? ஒரு துணி காணாம போனா கூட வம்போ வம்பு. விருந்துக்கு வந்தவன போய் விவகாரத்துல மாட்டி வைக்க பாக்குறீங்களா? சரியா போச்சு போங்க.
நான் தான் கருவாயன்.
ஐயா சாமி, மன்னிச்சுக்கணும் சாமி. நீங்க தான் கருவாயனா சாமி? என் மச்சான் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்குது சாமி. இந்தாங்க சாமி, இந்தாங்க புடிங்க சாமி. பத்திரமா பார்த்து போங்க சாமி. இந்த பாழா போன போலீஸ்காரனுங்க உங்களை பிடிக்கணுங்கிறதுக்காக கண்டடத்துல எல்லாம் சுத்துறாங்க சாமி.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அப்படியே போகல அந்த கழுதி ஓட்டிட்டு போயிருங்க சாமியோ.
தக்காளி.
கருப்பாயி, கொஞ்சம் குடிக்க தண்ணி உண்டாமா? அப்பா
கும்பிடுறோம் சாமி.
வணக்கம்.
அடி பலமா வளர்ந்துருச்சா? மன்னிச்சுக்குப்பா. தம்பி கருவாயா, மாட்டிக்கிட்டியாப்பா? தப்பிக்க நினைச்ச ஷூட் பண்ணிடுவேன்.
தண்ணி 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 தண்ணி.
ரொம்ப சந்தோஷங்க.
சாமி, இனிப்பும் பணமும் எது கொடுக்குறீங்க?
விடிஞ்சா கருவாயனுக்கு தூக்கு. இனிமே எனக்கு எதிரியே கிடையாதுடா. கிடாவட்டி சுத்துப்பட்டு கிராமம் பூரா விருந்து வைங்கடா.